T4 வண்டி பாகா ஆரஞ்சுங்கிற கலர் வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக லான்ச் ஆயிருக்கு. அந்த கலர் இருக்கிற வண்டியை தான் நம்ம எடுக்க போகிற வீடியோ. ட்ரையாம்ப்லையும் இதான் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ. வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்பயும் போல தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Triumph T4ங்க, ஸ்பீட் T4ங்கிற மாடல் வித் ஆரஞ்சு கலருங்க. இந்த ஆரஞ்சு கலருக்கு வந்து பேர் பாக் ஆரஞ்சு. இந்த கலர் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை லான்ச் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டடும் பண்ணியிருக்காங்க. என்னென்னா நார்மலாக வந்து பிளாக் கலர் சைலன்சர் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரோம் ஃபினிஷில் உங்களுக்கு சைலன்சர் வருது. வண்டியோட ஃப்ரண்ட் லுக் வந்து பாருங்கள், ஒரு கிளாசிக் ஓல்டு லுக், இந்த ரவுண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இதில் மாடர்ன் ஹெட்லைட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா எல்இடி ஹெட்லைட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு மாதிரி ஃபீல் வரும். கீழே வந்து ஹை பீம், மேலே வந்து லோ பீம் கொடுத்துருக்காங்க. அது போக வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு front and rear dual channel ABS வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மேசிவான சைஸில் ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு டிஸ்க் பிரேக்ஸும் ரியரில் வந்து ஒரு நார்மலான சைஸில் வந்து ஒரு டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியோட கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் இருக்குங்க. என்ஜின் வந்து 400 cc, 31 bhpயும் 36 nm of torque வந்து உங்களுக்கு வண்டியோட வந்துருதுங்க. வண்டியோட ரியர் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துட்டு வீலுக்கும் சீட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஹைட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மோனோகிராஸ் சஸ்பென்ஷன் உங்களுக்கு வந்துருதுங்க. வண்டியோட ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி ஆர்ச்சாக இருக்கிறதுனால உங்களுக்கு பின்னாடி உட்காரும்போது கூட சூப்பராக தாங்க இருக்கும். வண்டியில் அந்த ஆக்ஷன் கூட உங்களுக்கு ரெண்டு பேர் போகும்போது பில்லியன் ரைடரோட சேர்ந்து போகும்போது கூட சூப்பராக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. சீட்டோட கம்ஃபர்ட்டும் எப்படி இருக்குன்னு நம்ம உட்காந்து பார்க்கலாம். சீட் வந்து நல்லா குஷனிங்காகவே இருக்குங்க. நல்லா அமுத்துறதுக்குமே நல்லா சூப்பராக இருக்குது. மெயினாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிட்டி ரைடுக்காக பண்ண வண்டின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நார்மலாக ஸ்பீட் 400 வந்து பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட 39 bhp வரும். இந்த வண்டியில் கிட்டத்தட்ட ஒரு 8 வேல்யூ கம்மி பண்ணியிருக்காங்க 31 bhpக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதை சிட்டிக்குள்ளே ஓட்டணும், சிட்டி கம்யூட்டிங் பர்பஸ்க்காக இருக்கணும் இந்த வண்டிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஓட்டணுங்கிறதுக்காக கொஞ்சம் பவர் வேல்யூ கம்மி பண்ணி நல்லா திருப்புறதுக்கெல்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டயர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 110 70 R17 சைஸுங்க. அதே நம்ம ரியர் சைடில் போனோம் அப்படின்னா நமக்கு 140 70 R17 size வந்துடுதுங்க. ஸோ உங்களுக்கு கிரிப்பு வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஏபிஎஸும் இருக்கிறதுனால உங்களுக்கு பிரேக்கிங்கில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ரியர் ஸ்டாம்ப் லேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கேர்வான லுக்கில் சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸுமே உங்களுக்கு எல்இடி இண்டிகேட்டர்ஸ் தான்.
உங்களுக்கு அந்த மட்காடுமே வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஸ்டைலிஷாக சூப்பராக இருக்குங்க. மட்காடுமே எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா E20 supported ஃபியூலோட வந்துடுதுங்க. 13 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க் கெப்பாசிட்டியும் வந்துடுது. வண்டியோட ஹேண்டில் பார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் மேட் ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷான லுக்லையும் கொடுத்துருக்காங்க. வண்டியில் இந்த ஓல்டு கிளாசிக் லுக்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டாக இருக்கிற கண்ணாடியும் கொடுத்துருக்காங்க. இந்த பழைய வெஹிக்கிள்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். இப்போ வண்டியில் கீயை வந்து ஆன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு TFT screen வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியர் என்னென்ன கியரில் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான மீட்டரும் ஆர்பிஎம்க்கான மீட்டரும் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு கிலோமீட்டரு அப்புறம் ஓடியோ மீட்டர்ஸ்க்கான இதுவுமே இருக்குதுங்க. இந்த மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹெட்லைட்டில் ஒரு கண்ணு மாதிரி இருக்குங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஐ பட்டன் வந்து நம்ம டேக்கோ மீட்டரில் சாரி ஓடியோ மீட்டரில் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கான கண்ட்ரோல் இங்கே இருக்குது. இண்டிகேட்டர்ஸ் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது, ஹார்ன் சுவிட்ச் இருக்குது. உங்களுக்கு high beam and low beam சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹை, இது வந்து லோ, இது வந்து பாஸ் லைட்டுங்க. அதுக்கான சுவிட்ச் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடில் அப்படியே வந்தோம் அப்படின்னா இங்கே என்ஜின் ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து, அதாவது என்ஜின் கில் சுவிட்சுன்னு சொல்லுவாங்க, அதுக்கான சுவிட்ச் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து ஹசார்டுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இதை போட்டால் ஹசார்டு ஆன் ஆகுங்க. அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபுக்கான சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரேடியேட்டருக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ரேடியேட்டர் உங்களுக்கு கிளியராக விசிபிளாக பார்க்க முடியுது. வண்டியோட ஃபுல் தீம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆரஞ்சு தாங்க மேக்ஸிமம் வந்து வண்டியில் கவர் ஆகிருக்கு. இந்த குரோம் டீட்டெயிலும் அங்கங்கே வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. உங்களுக்கு செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் செயினாக தான் இருக்குது, க்ளோஸ்டு செயின் கவர்ஸாக வந்து இல்லைங்க வண்டியில். அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைலன்சரில் O2 sensor வந்திருக்கு. ஏன்னா இந்த வண்டி ECM வந்து OBD2 அப்படிங்கிற கண்ட்ரோல் மாடியூலோட வந்துடுதுங்க. இந்த வண்டியோட டெஸ்ட் ட்ரைவ் வேணும் இல்லை இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம Coimbatore ல இருக்கிற Triumph ஷோரூம் நீலாம்பூர் வந்து விசிட் பண்ணுங்கள். Khivraj Triumph ஷோரூம் நீலாம்பூரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், வீடியோ கீழேயும் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பயும் போல தான் இந்த வீடியோக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.